எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. திருச்சியில் மிக கொடூரமான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. இதை வந்து யாருமே பெரிய அளவில் எடுத்து பேசப்படும் பொருளாக மாத்தலைங்கிறதா இங்கே வருத்தமான ஒரு விஷயம். பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே. அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தால் கூட மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட பொருளாக மாறிச்சு. அதனுடைய அந்த குற்றவாளிகளை வந்து தப்பிச்சு விடக்கூடாதுன்றதுக்காக வந்து மிக எல்லா பக்கட்டும் இருந்தே வந்து ஒரு கடுமையான அழுத்தம்ங்கிறது வந்து வந்தது, குறிப்பாக திமுக இருந்து. ஆனால் இந்த திமுக ஆட்சியில் இதே போல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. திமுக சார்ந்து யாராவது பெண்களுக்கு ஏதாவது ஒன்றா குரல் கொடுக்கக்கூடிய அம்மையார் kanimozhi அவர்கள், எம்பி அவர்கள், அவர்களாச்சும் பேசியிருக்காங்களா பார்த்தா, ஒரு பதிவு போட்டிருக்காங்களா பார்த்தா. அப்போ இந்த விவகாரத்தில் திமுக ஏன் இந்த மாதிரியான ஒரு மெத்தனமான ஒரு போக்கை கையாளுது? சாதாரண விஷயம், உத்தரப்பிரதேசம், பீகார், வட மாநிலங்களில் ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா, அதுவும் குறிப்பாக பிஜேபி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் நடந்துச்சுன்னா உடனே பொங்கி அத்தனை வீடியோக்களை கொட்டக்கூடிய அந்த திமுக யூடியூபர்ஸ் தமிழ்நாட்டில் திருச்சியில் நடந்திருக்க ஒரு சம்பவம், இதை பற்றி ஏன் யாரும் பேசலை? எனக்கு இப்போ என்ன சந்தேகம் வருதுன்னா, ஒருவேளை அந்த சம்பவங்கிறது, அந்த விஷயங்கிறது, அந்த கண்டென்ட்டுங்கிறது உண்மையாக இருக்குமோங்கிற ஒரு கேள்வி எனக்கு இங்கே வருது, ஒரு சந்தேகம் எனக்கு வருது. என்ன சந்தேகம், என்ன கண்டென்ட்டு கேட்குறீங்களா? திருச்சியிலங்க சிலம்பரசன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், அந்த நபர் என்ன பண்ணியிருக்கான், ஒரு பெண்ணை வந்து ஒரு ஒரு பெண்ணை காதலிப்பதாக, காதலிக்கிறங்கிற பேரில் ஏமாற்றி, ஏன்னா காதலை கொச்சப்படுத்தக்கூடாது, காதலிப்பதாக ஏமாற்றி அந்த பெண்ணை வந்து சூறையாடி இருக்கான். சூறையாடிட்டு வீடியோ எடுத்து வச்சிருக்கான், புரியுதுங்களா? வீடியோ எடுத்து வச்சிருக்கான். வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பெண்ணிட்ட போய் எப்படி நீ எனக்கு வந்து ஒத்துழைச்சியோ அதே போல என்னுடைய நண்பர்களுக்கு நீ ஒத்துழைக்கணும்னு சொல்லி அந்த பெண்ணை தன்னுடைய நண்பர்களுடைய அந்த காம இச்சைக்கு வந்து இரையாக்கியிருக்கான் அந்த ஒருத்தர் சிலம்பரசன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர். அந்த பெண்ணும் வந்து பயந்துக்கிட்டு, ஏன்னா வீடியோ எடுத்து வச்சிருக்காங்களா முன்னாடி, அந்த வீடியோ வெளியிட்டுருவான், நெட்டில் போட்டுருவான், இது பரப்பி விட்டா குடும்ப மானம் போயிடும், அந்த பொண்ணோட மானம் போயிடும், என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம அந்த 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 பெண் என்ன செஞ்சிருக்கு, அந்த அந்த குறிப்பிட்ட பெண் என்ன பண்ணியிருக்காங்க, வேற வழி இல்லாம இந்த நபர்கள் கூடலாம் வந்து போயிருக்காங்க, பிளாக்மெயில் செஞ்சு கூட்டு போயிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல என்ன இருக்குன்னா, அந்த பெண் வந்து கருவுற்றுருக்காங்க. அந்த கருவுற்ற பெண்கிட்ட இந்த சிலம்பரசங்கிற என்ன செஞ்சிருக்கான், கருக்கலைப்பு மாத்திரையை வந்து போய் கொடுத்துருக்கான். இதை வந்து சாப்பிட்டு கருவை கலைச்சிரு, யாரும் சொல்லக்கூடாது அப்படின்னு திமிராக தெனாவட்டாக தைரியத்தோட வந்து பிளாக்மெயில் செய்வதையே தைரியமாக வந்து இது பண்ணி செஞ்சிருக்கான். இல்லை என்ன கொடுமைனா, ஒரு நாள் ரெண்டா கிடையாது, தொடர்ச்சியாக பல நாட்களாக இந்த சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அந்த பெண் வந்து எஸ்பி ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு மீடியா சந்திச்சு அவங்க வந்து ஒரு அவங்க பேசுகிறாங்க. அதில் சொல்கிறப்ப சொல்கிறாங்க, வயக்காட்டுக்குள்ள என்னை கூட்டி போவாங்க 4-5 பேர் சேர்ந்து, அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் என்னை கூட்டி போவாங்க, இந்த மாதிரி பல இடங்களுக்கு கூட்டி போவாங்க, அதை வந்து என்னை மிரட்டுவாங்க, இல்லைனா இந்த வீடியோ வந்து வெளியிட்டுருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு பயந்துக்கிட்டு எங்கள் வீட்டை சொல்ல முடியாது, அப்போ நான் வந்து யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல, அந்த மாதிரி நிலைமையாயிருச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்களே சொல்கிறாங்க அந்த விஷயத்த. அதை கேட்குறப்ப நமக்கு எப்படி இருக்கும்? ஒரு பெண்ணோட அண்ணனாவோ தம்பியாவோ அவங்க அப்பாவாவோ இருந்து பார்த்தா தான் அதோடைய வழி தெரியும். அப்போ இப்படி ஒரு நபர் செஞ்சுருக்காங்க. இப்போ என்னன்னா, இதுக்கெல்லாம் மையப்புள்ளி எங்கேருந்து வருதுன்னா, அந்த பெண்ணிட்ட அவங்க சொன்ன வார்த்தை, அந்த சிலம்பரசனுங்கிற நபர் காதலிப்பதாக ஏமாற்றான் பார்த்தீங்களா, அவன் என்ன சொல்லியிருக்கானா, நான் அமைச்சர் அன்பில் மகேஷுடைய ஓட்டுநர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருக்கான். குறிப்பாக சொல்லப்போனால் இதுக்கு தான் அவங்க பயந்துருக்காங்க. ஏன்னா அரசியல் பேக்கப் இருக்குது, பின்புலம் இருக்கு அவனுக்கு, நாளை பின்ன போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அப்போ வந்து நம்மளை வந்து அச்சுறுத்துவாங்க, ஏதாவது சிக்கல் கொடுப்பாங்க, குடும்பத்தை வந்து ஏதாவது பிரச்சனை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே எதுவும் பண்ண முடியாத அளவுக்கு இருந்திருக்காங்க. இவங்க கேங் ரேப் பண்ணியிருக்காங்க. இந்த பொறுக்கி பசங்க அமைச்சர் அன்பில் மகேஷுடைய பேரை பயன்படுத்திக்கிட்டு அவர்கிட்ட நான் ஓட்டுநராக இருக்கேங்கிறத சொல்லி தான் இவன் பண்ணியிருக்கான். அப்போ இதான் விஷயம். இவன் போய் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் பிறகாக கைது செய்ததாக சொல்லப்படுது. இப்போ என்னன்னா, கைது செஞ்சிருக்காங்க, அது வரைக்கும் ஒரு பக்கத்து இருக்கணுமே, அது வரைக்கும் சந்தோஷம். உண்மையிலே கைது செஞ்சிருந்தாங்கன்னா சந்தோஷம். நம்ம விசாரித்த வரைக்கும் கைது செஞ்சதாக சொல்லப்படுது. கைது செஞ்சிருந்தா இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுல, இதை பற்றி திமுக காரனும் ஒருத்தன் கூட வாய் திறக்கல. ஏன்? அமைச்சர் அன்பில் மகேஷுடைய பேர் அடிப்படுதல உள்ள அடிப்படுதா இல்லையா? இப்போ மகாவிஷ்ணு விஷயத்தில் எடுத்துக்கோங்களேன். மகாவிஷ்ணு வந்து போய் பேசுறாரு, உடனே சர்ச்சையாக மாறுது. உடனே சர்ச்சையாக மாறுது எப்படி திமுக காரன் எடுத்து பரப்புறான்? திமுக காரன் எப்படி இவர் பேசலாம், இவர் வந்து எப்படி பூர்வ ஜென்மத்தை பற்றி பேசலாம், பள்ளிக்கூடத்தில் எப்படி பேசலாம்னு திமுக காரங்களாம் ஒட்டுமொத்த நபர்களும் எடுத்துட்டு செய்தி கடத்துறாங்க, பரப்புறாங்க. அது அப்புறம் பேசப்படும் பொருளாக மாறுது. பெரிய பெரிய ஊடகங்கள், செய்தி ஊடகங்கள்லாம் அடுத்து செய்தி ஊடகங்கள் தானே, எல்லாம் பேக்கப்பில் இருக்கக்கூடியவங்க தானே. அப்போ அவங்களும் போடுறாங்க, உடனே பேசப்படும் பொருளாக மாறுது. உடனடியாக அமைச்சர் anbil Mahesh என்ன செய்றாரு, பிரஸ் மீட் வைத்து அவருடைய கருத்தை பதிவு பண்ணி அவரை விடமாட்டோம், சும்மா விட மாட்டோம், எங்க ஏரியாவில் வந்து நீ பண்ணிட்டு போயிட்ட மகாவிஷ்ணுவை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு விளக்கம் கொடுத்தாரு. ஏன் விளக்கம் கொடுக்கணும்? ஏன்னா அவருடைய துறையின் அடிப்படையில் அவங்களுடைய துறையில வந்து இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு பள்ளி கல்வித்துறையில. அப்போ அதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு அவர் இருக்காரு, அதனால விளக்கம் கொடுத்தாரு. சரி, அது வரைக்கும் வாழ்த்துக்கள், கைது பண்ணிட்டாங்க, எல்லாம் பண்ணட்டும். சரி, அப்ப இதே போல உங்களுடைய பேரை பயன்படுத்தி கொண்டு ஒருத்தன் கூட்டு பாலியல் பண்ணியிருக்கான், ஒரு ஒரு குடும்பத்தையே அழிச்சிருக்கான். இதற்கு உங்களுடைய பேரை பயன்படுத்தியிருக்கான். அப்ப ஐயா anbil Mahesh அவர்கள் விளக்கம் கொடுக்கணுமா இல்லையா? விளக்கம் கொடுங்க. அவனுக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது. அவனை வந்து உச்சபட்சமா என்ன தண்டனை கொடுக்க முடியுமோ அவனுக்கு அந்த தண்டனை கொடுங்க. மரண தண்டனை கூட கொடுத்தாலும் எனக்கு சந்தோஷம் தானே பேச முடியுமா? பெண்களை கட்டி காக்கக்கூடிய, பெண்களுக்கு எதுனா அதாவது ஒன்னா வந்து துடிக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கலாமா? அதுவும் anbil Mahesh அவருடைய அமைச்சருடைய பேரை பயன்படுத்திட்டு நடக்கலாமா? நடக்கூடாதுல்ல, நடந்திருக்குல்ல. இதை பார்த்து சும்மா இருக்கலாமா? ஏன் சும்மா இருக்காரு? நடவடிக்கை ஒரு பக்கத்து இருக்கட்டும். இப்போ சிலர் கேட்கலாம், எப்பா கைது பண்ணிட்டாங்க, எதுக்கும் அப்படி இதுக்கெல்லாம் வந்து விளக்கம் கொடுக்கணுமாப்பா அப்படின்னு சிலர் கேட்கலாம். இங்க கைது என்பது சில விடயங்கள்ல இன்ஃபுளுன்ஸ் பயன்படுத்தி வெளியே வந்துடும். கைது உள்ள போவான், 5 நாள் வெளியே வந்துடுவான். இது சம்பவம் எனக்கு தெரியாதா? பணம் பயன்படுத்துவாங்க இல்லையா? ஆனா பேசு பொருளாக மாறினா இந்த தமிழ்நாடு மக்கள் உற்று நோக்கக்கூடிய ஒரு வழக்காக கேஸாக மாறுச்சு அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் வெளியே வந்துட முடியாது. இன்னைக்கு ஏன் செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வர முடியல? வெளியே வந்தாருன்னா பல அடுத்தடுத்த நெருக்கடிகளை வந்துட்டே இருக்கு. ஏன்னா பேசப்படும் பொருளாக மாறுச்சு. இதே போல தான் இப்போ சமீபத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய முன்னாள் நிர்வாகி சிவராமன் என்ற ஒரு நபர் வந்து கிருஷ்ணகிரியில் ஒரு பாலியல் குற்றத்தை செஞ்சுட்டாருன்னு சொல்லி அவர் வந்து உடனே கட்சியில் இருந்தார், கட்சியை விட்டு நீக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சிக்காரங்களே எதிர்த்து அவரை வந்து என் உச்சபட்ச தண்டனை என்ன கொடுக்கணுமோ கொடுங்கன்னு சொன்னாங்க. உடனே அவரே வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அப்போ வந்து அதை வெளிப்படையாக வந்து பேசப்படும் பொருளாக மாத்துறாங்க. யாரு? இந்த ஊபிகள், திமுக யூடியூபர்ஸ் எல்லாரும் பேசப்படும் பொருளாக மாத்துறாங்க. எல்லா யூடியூபர்ஸும் உட்காந்து பேசி அதை வந்து நாம் தமிழர் கட்சிக்காரன் நாம் தமிழர் கட்சிக்காரன் கட்சிக்கு அவ பேர் உருவாக்கணுங்கிற ஒரே நோக்கத்தில் பேசப்படும் பொருளாக மாத்துனாங்க. நாங்கள் வெளிப்படையாக சொல்லியாச்சு, கட்சிக்கும் அவங்க சம்மந்தம் கிடையாது, நீக்கி விட்டாச்சு, இனி என்ன வேணா பண்ணிக்கங்கன்னு சொல்லி அந்த நபரும் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அதன் தொடர்ந்து அந்த விசாரணை இன்னும் அதிகமாக போயிட்டு இருக்கு. இன்னும் சில நபர்களை வந்து கைது செய்ததாக சொல்லப்படுது. அப்போ பேசுபடு பொருளாக மாத்தினா அந்த வழக்கு கவனம் பெறும். உத்தரப்பிரதேசத்தில், பீகாரில், வட மாநிலங்களில் ஏதோ ஒரு மாநிலத்தில் நடக்கக்கூடிய சம்பவத்தை கூட ஊபிகள் இங்கே உட்காந்து ரெண்டு நாள் மூணு நாள் வெளியே போடுவாங்க. அங்கே நடந்திருக்கு தெரியுமா, இப்படி நடந்திருக்கு தெரியுமா, இங்கே நடந்த விஷயத்தை பற்றி பேசுங்கடா. இல்லை anbil Mahesh பேரை பயன்படுத்துறீங்களா, அதை பற்றி பேசுங்கடா. இதை பற்றி ஏன் விளக்கம் கொடுக்கலாம், அதை பற்றி பேசுங்க. இப்போ என்னன்னா, அம்மையார் kanimozhi அவர்கள் சாதாரண சின்ன சின்ன கமெண்ட் ட்வீட் போடுறதுக்கெல்லாம் வந்து கண்டிச்சு பதிவு போடுவாங்க. ஏன் இந்த விடயத்தை பற்றி எதுவுமே பேசல? உங்க கட்சியினுடைய, உங்க ஆட்சியினுடைய அமைச்சரை பற்றி, அவங்க அமைச்சருடைய பேரை இழுத்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் கூட்டு பாலியல் கொடுமை, பெண்களுக்கு எதிரான ஒரு சம்பவம். அப்ப இதை பத்தி பேச வேணாமா? உங்களுக்கு கருத்து சொல்ல வேணாமா? நீங்க சொன்னீங்கன்னா பேசப்பட்டு பொருளா மாறும்ல. எம்பி ஏதாவது சொல்லியிருக்காங்க, kanimozhi எம்பி வந்து ஏதாவது சொல்லியிருக்காங்க, அது வந்து பேசப்பட்டு பொருள் மாத்துவாங்கல்ல. சன் டிவி எடுத்து போடும்ல, சன் நியூஸ் எடுத்து போடும்ல, கலைஞர் நியூஸ் போடும்ல, எல்லா செய்தி சேனலும் போடும்லங்க. எம்பி சொன்னா ஒரு பேசப்படும் பொருள், அதிகாரத்தில் இருக்கீங்க, ஏன் பேசவே இல்லை? எங்க ட்வீட் போட்டதுக்கெல்லாம் வந்து உடனே கண்டிப்பீங்க. சரி, கண்டிக்கணும், ஏன் இதை கண்டிக்கல? அப்பதான் சந்தேகம் வருது. ஒருவேளை அவன் திமுக காரனா இருப்பானோ, அந்த டிரைவர் anbil Mahesh இருந்து உண்மையிலே டிரைவராக தான் இருப்பானோ, அவருடைய டிரைவராக தான் இருப்பானோ. நான் சொல்லல, அவர் இவருடைய anbil Mahesh டிரைவர் நான் சொல்லல. அந்த கேஸ்ல அந்த அந்த பெண்மணி, அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து வாக்குமூலமாக கொடுத்துருக்காங்க. அன்பில் மகேஷுடைய டிரைவர் தான் சொல்லி என்னை வந்து ஏமாத்தினா, அன்பில் மகேஷுடைய டிரைவர்னு சொல்லி தான் கூட்டு பாலியல் செய்தார்கள் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறார்கள். இதை பற்றி ஏன் ஐயா யார் பேசவில்லை, ஏன் மௌனம் சாதிக்கிறீர்கள்? கேள்வி வரும்ல, கேள்வி வருகிறது. இதற்கு விளக்கம் கொடுங்க. நீங்களே திமுக காரங்களும் கொடுங்க. அம்மையார் kanimozhi அவர்கள் பேசப்படுவலாம் மாத்துங்க, திமுகவை சேர்ந்து பேசப்படுவலாம் மாத்துங்க. ஏன் மாற்ற மாட்டீங்க? அப்ப பாத்துக்குங்க, ஒருவேளை நம்மவர்கள் இதை பேசப்படுவலாம் மாற்ற வேண்டும். கடத்துங்க, எல்லாத்தையும் கடத்துங்க, செய்தியை கடத்துங்க. அண்ணன் seeman அவர்கள் தான் இன்னைக்கு இப்போ வந்து அறிக்கை கொடுத்து இது வந்து பெரிய அளவுக்கு பேசப்படுபொருளை மாற்றணும்னு சொல்லி அறிக்கை கொடுத்துருக்காரு. இது குறித்தான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் ஐயா yegalaivan அவர்கள் வந்து சமீபத்தில் பேசியிருந்தாங்க. அதை பார்த்து தான் நானே வந்து இப்படி சம்பவம் நடந்திருக்காங்கிறத வந்து தேடி பார்க்க முடிஞ்சது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி கண்டுக்காம போயிட்டோம்னா நாளைக்கு நம்ம வீட்டிலே நடக்கலாம்ல, நம்ம வீட்டு பெண்களுக்கு நடக்கலாம்ல. எவ்வளோ கொடுமையான விஷயங்கள். அப்போ இதற்கு என்ன சொல்யூஷன் சொல்லுங்க. மது தடை செய்வீர்களா? செய்வீர்களா? கடுமையான தண்டனை கொடுப்பீர்களா? என்ன அது அதிகபட்சம் தண்டனை என்ன? அவனை கூட்டு ஜெயிலில் போட்டு பாக்ஸர் உள்ள தள்ளி சும்மா இருப்பீங்க. இந்த மாதிரிலாம் சம்பவத்தை பண்றானா அவன் வாழ்வதற்கே தகுதியற்றவன், தகுதியற்றவன் தானே.
இந்த மாதிரி வந்து ஒரு பெண் சிக்கிருச்சு அப்படின்னு சொல்லி அதை ஏமாற்றி பிளாக்மெயில் செஞ்சு 4-5 பேரை சேர்த்து கூட்டு பாலியல் பண்ணியிருக்காங்க. அவங்களாம் எப்படி ஒரு மிருகமாக இருப்பான். இந்த பெண்ணை மட்டும்தான் அப்படி பண்ணாங்களா, இல்லை இதுக்கு முன்னாடி வேற யாரும் இப்படி பண்ணியிருக்காங்களா, இல்லை எத்தனை பேர் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க, விசாரணைலாம் தெரியும். அப்போ இந்த மாதிரி அழுத்தங்கள் தொடர்ச்சியான பேசப்படும் பொருளை மாற்ற மாற்ற தான் அழுத்தங்கள் வந்து விசாரணை ஆகும். மகாவிஷ்ணு விஷயத்தை பேசப்படும் பொருளை மாற்றக்கூடிய இந்த ஊப்பிகள் இதை ஏன்டா பேசப்படும் பொருளாக மாற்றலை? அதான் இங்கே கேள்வியே. பாருங்க உறவுகளே, நம்மவர்கள் பேசப்படும் பொருளாக மாற்றுவோம். இதற்கான ஒரு தீர்வு நமக்கு கிடைக்க வேணும். சும்மா வந்து கைது பண்ணுறாங்க, 15 நாள் வெளியே வருவான், மறுபடியும் அந்த பெண்ணை போய் சித்தர் எம்எல்ஏ கம்ப்ளைண்ட் பண்ணுறியான்னு சொல்லி திருப்பி மிரட்டுவான், திருப்பி அந்த வீடியோ எடுத்து ஆன்லைனில் விடுவான். குடும்பமே வந்து நாசமாக போகிறதுக்கா அந்த பெண்ணுடைய குடும்பமே. பெண்கள் ரொம்ப கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. உங்களுக்கு பாதுகாப்பு நீங்கள் தான். கண்ட நாய்கள் வந்து இப்படி தான் தெரிவார்கள். சிந்தித்து செயல்படுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.